திருப்பாண்டிப்பதிகம். பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர்க்கு ஆரமுதாம் ஒருவரை ஒன்றும் இல்லாதவரை கழல் போதிரஞ்சி அருதறிய ஞாலம் உண்டானோடு நான் முகன் வானவன் நன்னறிய ஆழம் உண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன்னடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்ற வந்து முந்துமினே. இந்திய மாய இருள் கடைய பொருளும் விளங்க தூண்டிய சோதிய மீனவனும் சொல்ல வல்ல நல்ல வேண்டிய போதை விளக்கிளை வாய்தல் விரும்பும் என்றா பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவனப்பரி மேற்கொண்டு மற்றவர் கை கொள்ளலும் போயருமை பிற பெண்ணும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய அரும் பெரும் சீருடை தன் அருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. அழிவென்று நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி கழுவில் கருணையை காட்டி கடிய வினை அகற்றி பழமளம் பற்றரு தாண்டவன் பாண்டி பெரும்பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. விரபிய தீவினை மேலே பிறப்பு முன்னேர் கடக்க பரவிய அன்பரை என்பொருக்கும் பரம்பாண்டியனா புறபிங்கன் மேல் வர புந்தி கொளப்பட்ட பூங்கொடியா மறைகள் மேற்கொண்டு தம்மையும் தான் அறியார் மறந்தே. கூற்றை வென்றாங்கைவர் கோக்களையும் வென்று இருந்தழகா விட்டிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஒரு மீனவன் பா ஏற்று வந்தார் உயிருண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்றம்.